தலைப்பு செய்திகள்.
பெற்றோருக்கு சுமையோ பிள்ளைகளுக்கு துயரமோ கொடுக்காத கல்வி முறையை நாட்டில் உருவாக்குவோம், ஜனாதிபதி அனுர தெரிவிப்பு. கடல் சீற்றத்திற்கு மத்தியிலும் சட்டவிரோத மீன்பிடியில் இந்திய மீனவர்கள். சாய்ந்த மருது பகுதியில் பாடசாலை மாணவனின் சடலம் மீட்பு. 3 வாகனங்கள் வீதி விபத்து, ஒருவர் பலி, 10 பேர் காயம். ராயாங்கனை நீர்த்தேக்கத்தின் 6 வான்கதவுகள் திறப்பு. கண்டி நுவரேலியா பகுதிகளுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை, மக்களை வெளியேற்ற அறிவுறுத்தல்.
விரிவான செய்திகள்.
பெற்றோருக்கு சுமையையும் பிள்ளைகளுக்கு துயரத்தையும் கொடுக்காத ஒரு கல்வி முறையை நாட்டில் உருவாக்கப் போவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நாட்டின் மாணவர் தலைமுறைக்கு சர்வதேசத்தை வெல்லக்கூடிய நவீன கல்வி முறை அவசியம் என்றும், கிராமிய பிள்ளைகளை வறுமை சுழற்சியிலிருந்து மீட்கக்கூடிய ஒரே வழி கல்வி மட்டுமே என்றும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். பொய் பிரசாரங்களுக்கு அடிபணியாமல் நாட்டுக்கு தேவையான கல்வி மறுசீரமைப்பு செயல்முறையை தொடர்ந்து முன்னெடுத்து மாணவர்களுக்கு சிறந்ததொரு எதிர்காலத்தை உருவாக்க நடவடிக்கை எடுப்பதாகவும் ஜனாதிபதி இதன்போது குறிப்பிட்டார். அனுராதபுரம் மாவட்டத்தின் ராஜாங்கனை, தலாவ, நொச்சியாகம, மகாவிலாச்சிய, பதவிய, கெபித்திகொல்லாவ, மிகிந்தலை, ரம்பேவ ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளில் அனர்த்தங்களினால் முழுமையாக சேதமடைந்த வீடுகளுக்கு இழப்பீடு வழங்கும் நிகழ்வு நேற்று வெள்ளிக்கிழமை ராஜாங்கனை வெவே விகாரைக்கு அருகில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அனர்த்தத்தின் பின்னர் மக்களின் வாழ்வாதாரத்தை மீள கட்டியெழுப்புவதற்காக ஆரம்பிக்கப்பட்ட ரீபில்டிங் ஸ்ரீலங்கா திட்டத்தின் கீழ் முன்னெடுக்கப்படும் பிரதான திட்டங்களில் ஒன்றான இந்த ப்ரொஜெக்ட் 5M வீடமைப்பு திட்டம் செயல்படுத்தப்படுகின்றது. அனர்த்தத்தினால் வீடுகளை இழந்த அதே இடத்தில் மீண்டும் வீடுகளை நிர்மாணிக்க அனுமதி பெற்ற குடும்பங்களுக்கு முதற்கட்டமாக இழப்பீடு வழங்கப்பட்டது. இங்கு மேலும் கருத்து தெரிவித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, மக்கள் ஆணை வழங்கிய எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றும் அதேவேளை அனர்த்தத்தின் பின்னர் இருந்த நிலைமையை விடவும் ஒரு சிறந்த நாட்டையும் மக்கள் வாழ்வையும் கட்டியெழுப்பும் திட்டத்தை அரசாங்கம் தற்போது வெற்றிகரமாக செயல்படுத்தி வருவதாக குறிப்பிட்டார். வீடுகளை நிர்மாணிக்கும் பணிகளை அடையாளப்படுத்தும் வகையில் வீடொன்றிற்கு அடிக்கல் நாட்டிய ஜனாதிபதி அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற பயனாளிகளுக்கு காசோலைகளை வழங்கும் நிகழ்விலும் இணைந்து கொண்டார். வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க, வீடமைப்பு நிர்மாணத்துறை மற்றும் நீர்வளங்கள் அமைச்சர் சுசில் ரணசிங்க, வடமத்திய மாகாண ஆளுநர் வசந்த ஜினதாச, பிரதேச மக்கள் பிரதிநிதிகள், அனுராதபுரம் மாவட்ட செயலாளர் ரஞ்சித் விமலசூரிய, பிரதேச செயலாளர்கள் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். தென்கிழக்கு வங்காள விரிகுடா கடற்பரப்புகளில் நிலை கொண்டுள்ள தாழமுக்கம் காரணமாக கடலுக்கு செல்ல வேண்டாம் என இலங்கை மீனவர்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இந்த சூழலில் பல இழுவை படகுகளில் இலங்கையின் வடக்கு கடற்பகுதிக்குள் அத்துமீறி பிரவேசித்துள்ள இந்திய மீனவர்கள் சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபடுகின்றமை அவதானிக்க முடிந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முல்லைத்தீவு உள்ளிட்ட பல பகுதிகளில் அவர்கள் மீன்பிடியில் ஈடுபட்டு வருவதாக கூறப்படுகின்றது. கடல் கொந்தளிப்பு காரணமாக ஏற்கனவே வாழ்வாதாரத்தை வடபகுதி மீனவர்கள் இழந்துள்ள நிலையில் இந்திய மீனவர்களின் இந்த நடவடிக்கை மேலும் மோசமாக்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அம்பாறை சாய்ந்தமருது போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கபூர் வீதி பகுதியை சேர்ந்த வீடொன்றிலிருந்து பாடசாலை மாணவன் ஒருவனின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, குறித்த மாணவன் தமது வீட்டில் தூக்கில் தொங்கிய நிலையில் நேற்று சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. அவர் தற்கொலை செய்து கொண்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். 16 வயதுடைய குறித்த மாணவன் கடந்த 6 மாதங்களாக மன அழுத்தத்திற்கு உள்ளான நிலையில் அதற்கான சிகிச்சை பெற்று வந்துள்ளதாக போலீசாரின் ஆரம்ப கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. எவ்வாறாயினும் அவருக்கு மன அழுத்தம் ஏற்பட்டமைக்கான காரணம் மற்றும் மாணவனின் மரணம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை சாய்ந்தமருது போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். கொழும்பு கண்டி பிரதான வீதியின் பல்பத்த பகுதியில் நேற்று பிற்பகல் 2 பேருந்துகளும் ஒரு டிப்பர் வாகனம் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் 10 பேர் காயமடைந்துள்ளனர். டிப்பர் வாகனத்தில் பயணித்த ஒருவரும் 2 பேருந்துகளில் பயணித்த பயணிகளும் உள்ளடங்கலாக 10 பேர் காயமடைந்து கேகாலை மற்றும் மாவனல்லை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். நாட்டில் தற்போது பெய்து வரும் கடும் மழை காரணமாக ராஜாங்கனை நீர்த்தேக்கத்தின் 6 வான் கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. இவற்றில் 4 வான் கதவுகள் தலா 4 அடி மற்றும் 2 வான் கதவுகள் தலா 2 அடி என திறக்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் வினாடிக்கு 50,176 கன அடி நீர் கலா ஓயாவிற்கு திறந்துவிடப்படுவதாக நீர்த்தேக்கத்திற்கு பொறுப்பான நீர்ப்பாசன பொறியியலாளர் தெரிவித்துள்ளார். தென்மேற்கு வங்காள விரிகுடா கடற்பரப்பில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது இன்று மாலை வேளையில் திருகோணமலைக்கும் யாழ்ப்பாணத்திற்கும் இடையில் கடற்கரையை கடக்கக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. கண்டி மாவட்டத்தின் உடுதும்பர மற்றும் நுவரெலியா மாவட்டத்தின் நில்தண்டாகின வலப்பனை ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கு மண் சரிவு சிவப்பு எச்சரிக்கையை விடுத்துள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது.
அதேபோல் மண் சரிவு எச்சரிக்கை இரண்டாம் கட்டத்தின் கீழ் மாத்தளை மாவட்டத்தின் வில்கமுவ மற்றும் நுவரெலியா மாவட்டத்தின் மதுரட்ட, அங்குராங்கெத்த ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மழையுடனான காலநிலை நிலவுவதால் மண் சரிவுக்கான அறிகுறிகள் தென்படக்கூடும் என்றும் அவ்வாறான அறிகுறிகள் தென்பட்டவுடன் மக்கள் உடனடியாக அந்த இடங்களிலிருந்து வெளியேற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. டொனால்ட் ட்ரம்ப் ஆளுகையின் கீழ் அமெரிக்காவில் வெளிநாட்டிலிருந்து குடியேறியவர்கள் மீது கடுமையான அடக்குமுறை இருந்து வருகின்றன. ICE குடிவரவு அதிகாரிகள் ஏகபோக அதிகாரம் பெற்று சோதனைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் கடந்த புதன்கிழமை 37 வயதான ரெனி நிக்கோல் குட் என்ற பெண் ICE அதிகாரிகளால் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். மினிசோட்டாவை சேர்ந்த 3 குழந்தைகளுக்கு தாயான ரெனி அமெரிக்க குடிமகள் ஆவார். அவர் ICE அதிகாரிகளின் நடவடிக்கைகளை கண்காணிக்கும் ஒரு லீகல் அப்சர்வராக இருந்து வந்தார். இந்நிலையில் சம்பவம் நடந்த அந்த தினம் ரெனி ICE அதிகாரி அழுத்தத்தை புறக்கணித்து தனது காரில் இருந்து இறங்க மறுத்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த அதிகாரி ரெனியின் முகத்திலேயே 3 முறை சுட்டுள்ளார். இதில் ரெனி உயிரிழந்துள்ளார். ரெனி தனது காரை அதிகாரிகள் மீது மோத முயன்றதாக அதிகாரிகள் விளக்கம் அளித்துள்ளனர். ஆனால் இந்த சம்பவம் மினியாபோலிஸ் நகரில் பெரும் போராட்டங்களை வெடிக்க செய்துள்ளது. இந்த விவகாரம் குறித்து பேசிய ட்ரம்ப் ICE அதிகாரிக்கு ஆதரவாக பேசியது மேலும் கோபத்தை தூண்டியுள்ளது. அப்பெண் தனது காரை ICE அதிகாரிகள் மீது ஏற்ற முயன்றுள்ளார் என்றும் இது தீவிர இடதுசாரிகளின் அணுகுமுறை என்றும் சாடியுள்ளார். மினிசோட்டா நகர மேயர் ஜேக்கப் பிரே இது பச்சை பொய் என்றும் ICE அதிகாரிகள் மினியாபோலிஸை விட்டு வெளியேற வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். வீடியோ ஆதாரங்களின்படி அப்பெண் காரை திருப்ப முயன்ற போது அதிகாரி ஓடி வந்து சுடுவது பதிவாகியுள்ளது. இதனால் அவர் இடிக்க முயன்றதாக ஆதாரம் இல்லை. இது அரசு பயங்கரவாதம் என பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர். மக்களிடையே இந்த சம்பவம் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது.
வரலாற்றில் இன்று.
1840 ஐக்கிய ராச்சியத்தில் முன்கட்டணம் செலுத்தப்படக்கூடிய கடித உறையுடன் தபால் சேவை ஆரம்பித்து வைக்கப்பட்டது. 1954 பிரித்தானிய பயணிகளின் விமானம் வெடித்து திரேனிய கடலில் வீழ்ந்ததில் 35 பேர் உயிரிழந்தனர். 1974 யாழ்ப்பாணத்தில் 4வது உலக தமிழராட்சி மாநாட்டின் இறுதி நாள் நிகழ்வில் 11 பொதுமக்கள் இலங்கை காவல்துறையினரின் துப்பாக்கிச் சூட்டிற்கு பலியாகினர்.
2015 மொசாம்பிக்கில் இடம்பெற்ற இறுதிச் சடங்கு ஒன்றில் கலந்து கொண்ட 56 பேர் முதலையின் பித்த நீர் கலக்கப்பட்ட பியரை அருந்தியதால் உயிரிழந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.